தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் சொல்லுங்க.
இருபத்தி ஏழு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது.
இருபத்தி ஏழு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது.
எட்டு இருபத்தி மூணு பிஎம்.
எட்டு இருபத்தி மூணு பிஎம்.
கரூர் மேடம்.
கரூர். ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க சார்.
விருச்சி விருச்சிக லக்னம் மேடம்.
விருச்ச
கன்னி ராசி, உத்தர நட்சத்திரம்.
விருச்சிக லக்னம், கன்னி ராசி, உத்திர நட்சத்திரமா சார்?
ஆமாம் மேடம்.
என்ன கேள்வி கேட்கணும் சார்?
மேடம், இப்போ கணவன் மனைவிக்குள்ள சண்டைகள் பிரச்சனையாக இருக்கு.
ராகு திசையில் இப்போ உங்களுக்கு ராகு திசையில் புதன் புக்தி நடந்துக்கிட்டு இருக்குதுங்க.
வணக்கம் சார்.
புதன் புக்தி வரவே கூடாதுன்னு அடிக்கடி சொல்கிறேன்னா விருச்சிக லக்னத்துக்கு புதன் ஆதிபத்தியத்தை தான் செய்வார்.
சரிங்க. ஆமாம் ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
என்னதான் சந்திர, உங்கள் மனைவி நல்ல புத்திசாலி தான், கடுமையான பிடிவாதக்காரி.
சரிங்க சரிங்க சார். இல்லைங்க சார், மாமியார் மருமகள் பிரச்சனை ரொம்ப இருக்கு.
ஒரு ஒரு ஆண் வந்து மாமியார் மருமகளை மருமகள் பிரச்சனையை சமாளிக்கிறது தாங்க ஒரு ஹஸ்பண்டோட வேலை.
இல்லைங்க சார், எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்துட்டேன், எவ்வளோ அமைதியாக இருந்து பார்த்துட்டேன்.
இதெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன், இதெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன், இதெல்லாம் நான் ஒத்து ஒத்துக்கவே மாட்டேன்.
கடுமையான வார்த்தைகள் கடுமையான வார்த்தைகள் வருது சார் வாயிலிருந்து.
இந்த பாருங்க, நான் மறுபடியும் சொல்கிறேன், நானும் ஒரு கணவன், நானும் ஒரு மகன்.
சரி சரி சரிங்க சார்.
எந்த வீட்டில் மாமியார் மருமகள் பிரச்சனை இல்லை. எங்கள் அம்மா இறந்துட்டாங்க. எங்கள் அம்மா இருந்த வரைக்கும் கடுமையான மாமியார் மருமகள் பிரச்சனை. எங்கள் அம்மா இருந்த வரைக்கும்.
இல்லைங்க சார், இப்போ இவங்க அம்மா அம்மா பொண்ணு பார்த்தீங்கன்னா இப்போ அம்மா வீட்லேயே இருக்காங்க.
ஏங்க, இதுக்கு வந்து ஜோதிடமே தேவையில்லைங்க. மாமியார் மருமகள் பிரச்சனையை சமாளிக்கிறதுக்கு ஒரு கணவனுக்கு ஒரு மகனுக்கு சரியான அமைப்பு இருக்கணும்.
சரி சரி.
இதில் உங்கள் ஜாதகத்தில் தான் பார்க்கணுமே தவிர உங்கள் மனைவி ஜாதகத்தெல்லாம் பார்க்குறதுல பிரயோஜனம் கிடையாது.
சரி.
உங்கள் மனைவிக்கு மன அழுத்தம் புதன் புக்தி வரைக்கும் இருக்கணும்.
இல்லை
நீங்கள் தாங்க அம்மாவையும் பொண்டாட்டியும் காம்ப்ரமைஸ் பேலன்ஸ் பண்ணி கொண்டு போகணும்.
சரி. இல் இல்லை சார், அது பேலன்ஸ் பண்ண முடியல. இப்போ ரெண்டு பேருமே பேச்சுவார்த்தை இல்லாமல் இருந்தாங்க. நானும் சரி ஓகே இப்படியே இருக்கட்டும்னு அமைதியாக நடுநிலைமையாக தான் சார் இருந்தேன்.
இருந்துட்டு போகிறாங்க, ரெண்டு பேரும் பேசலைன்னா நமக்கு நிம்மதி தானே.
நடுநிலைமையாக தான் சார் இருந்தேன். அப்படி இருந்தும் கொஞ்சம் பிரச்சனை வந்துருச்சு. இப்போ அவங்க அம்மா வீட்லேயே வச்சுக்கிட்டாங்க. இப்போ அனுப்பலை.
இது உங்கள் மனைவிக்கு உங்கள் மனைவிக்கு புதன் புக்தி முடிகிற வரைக்கும் மனசு சரி இருக்காது.
எப்போ வருவாங்க வருவாங்களா என்னன்னு தெரியல. சரி சரி சரிங்க சார்.
உங்கள் மனைவி என்ன சொல்லுவாங்கன்னா, புதன் புக்தி முடிகிற வரைக்கும் ஏன் ஏன் நான் கல்யாணம் பண்ணேன், உங்கள் அம்மாவையே கட்டிக்கிட்டு அழ வேண்டியதுக்கு என்ன ஏன் கல்யாணம் பண்ணேன்ட்டு இந்த வருஷம் டிசம்பர் மாதம் வரைக்கும் இந்த பிரச்சனை தீராது.
வந்துருச்சு வந்துருச்சு சார், வந்துருச்சு வந்துருச்சு சார் அந்த வார்த்தை.
புதன் புக்தி வரைக்கும் அட்டமாதிபதி புக்தி, அட்டமாதிபதி நீச்சனாகி நல்ல வேலையாக சந்திர அதியோகத்தில் குருவினரில் இருக்கிறார். புதன் சுபத்துவமாக இருந்தாலும் கூட அவருடைய ஆதிபத்திய அமைப்புகளை தான் அவர் செய்வார். அதுலேயும் புதன் தசையில் செவ்வாய் அந்தரம் கடுமையாக இருக்கும்.
அவங்க அம்மா பேச்சையே தான் சார் கேட்குறாங்க.
புதன் தசையில் செவ்வாய், புதன் புக்தியில்
சரி சரிங்க சார்.
புதன் புக்தியில் செவ்வாய் அந்தரம் இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து அக்டோபர் வரைக்கும்.
சரி சரிங்க சார்.
செப்டம்பர் அக்டோபர் பிரச்சனையோட உச்சத்தில் இருந்ததா?
ஆமாம் சார், ரொம்ப இருந்தது
செப்டம்பர் அக்டோபர்
அதெல்லாம் ரொம்ப சார், ஒன்றுமே பண்ண முடியல.
புதன் தசை, ராகு தசை, புதன் புக்தி, செவ்வாய் அந்தரம் இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இந்த செவ்வாய் அந்தரத்தில் அட்டமாதிபதி புக்தியில் ஆறாம் அதிபதி அந்தரத்தில் உங்கள் மனைவி பேயாட்டம் ஆடியிருப்பாங்க.
சரிங்க. அப்படி
ஆடினாங்களா?
ஆமாம் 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 சார்.
என்னன்னா அவங்க அம்மா பேச்சு தான் முழுசாக கேட்குறாங்க. இது மாறுமா இல்லை வாழ்க்கை பூரா இப்படி தான் இருப்பாங்களா?
ம் ஏங்க அவங்களுக்கும் பௌர்ணமி சந்திரன் அவங்க அம்மா பே நீங்கள் உங்கள் அம்மா பேச்சை கேட்குற மாதிரி அவங்க அவங்க அம்மா பேச்சை கேட்பாங்கல்ல. ஆணுக்கும் பெண்ணுக்கும் வைப்போம்.
இல்லைங்க சார்.
ம் நீங்கள் உங்கள் அம்மா பேச்சை கேட்குற மாதிரி அவங்க அவங்க அம்மா பேச்சை கேட்கத்தானே செய்வாங்க.
புரியுது புரியுது சார், புரியுது சார். அதான் அதாங்க சார்.
இது இது வந்து லைவில் டிஸ்கஸ் பண்ணக்கூடிய அமைப்புகள் இல்லை. உங்கள் மனைவிக்கு நீங்கள் இதை எப்படி நான் சொல்லுவேன்னா, நீங்கள் உங்கள் மனைவிக்கு பிடிச்ச மாதிரி இந்த வருஷம் முழுக்க நடக்க மாட்டீங்க.
சரி சரிங்க சார். அதான் அதாங்க சார்.
கணவனால் சந்தோஷ அமைப்புகள் இருக்காது.
பேச்சு
புதன் புக்தி வரும்போதெல்லாம் வயதிற்கேற்றாற் போல டிஸ்டர்ப் இருந்தே தீரும்.
சார் பேச்சுவார்த்தை இல்லைங்க சார். அதான் அதாங்க சார். இப்போ பேச்சுவார்த்தை இல்லைங்க சார். இப்போ எல்லாமே இப்போ அவங்க அம்மா வீட்டில் தான் இருக்காங்க. எல்லாமே கொடுத்துட்டாங்க. நான் வாங்கினது பூரா கொடுத்துட்டு போயிட்டாங்க.
உங்களுக்குள்ள பிரச்சனைகள்லாம் வராதுங்க, பிரிவுகள்லாம் வராதுங்க. இந்த ஒரு வருஷம் மட்டும் நீங்கள் சேர மாட்டீங்க. இந்த ஒரு வருஷம் நீங்கள் வந்து உங்கள் அம்மாவை அப்படி பேலன்ஸ் பண்ணுங்கள், அந்த பக்கம் பொண்டாட்டியை பேலன்ஸ் பண்ணுங்கள், இப்படி தான் போய்கிட்டு இருக்கும்.
சரி சரிங்க சார். அமைதியாக கொஞ்சம் விட்டுறலான்னு சொல்கிறீங்களா சார்?
அப்படி தான் விடணும். ஒரே வீட்டில் அம்மாவையும் பொண்டாட்டியும் வச்சுக்கவே முடியாதுங்க.
இல்லை இல்லைங்க சார். அம்மா இங்கே கூட இல்லை, அம்மா ஊரில் தான் இருக்காங்க. அது நூறு கிலோமீட்டர் தள்ளி தான் இருக்கிறாங்க. அப்படி இருந்தும் பிரச்சனைகள் வருது.
ம் ஒரே வீட்டில் அம்மாவையும் அம்மாவையும் அப்போ ஒரே ஒரு ஒரு வீட்டில் அம்மாவும் மனைவியும் இல்லாத போதே பிரச்சனை வருதுன்னா, ஒரே வீட்டில் தாயவும் தாரத்தையும் வச்சு சமாளிக்கிறவன் எவ்வளோ பெரிய ஆள்.
இல்லை சார், அப்படிலாம் இல்லை. கண்டிப்பாக சார்.
எல்லா பொண்டாட்டியும் எல்லா பொண்டாட்டியும் மாமியார் ஆகும்போது தான் மாமியாரோட பிரச்சனை அவங்களுக்கு தெரியும்.
பெரிய மனுஷன் சார். அதான் இன்னொரு குழந்தைக்கும் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க.
அவங்களுக்கும் ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்குல்ல, அவங்களுக்கும் உங்கள் மனைவிக்கு உங்களுக்கு ஆம்பளை பிள்ளை இருக்கா?
அதெல்லாம் நான் சொல்லிட்டேங்க சார். நான் எவ்வளவோ சொல்லிட்டேங்க சார்.
ம்
நாளைக்கு இதே இதே தான் நமக்கும் வரும், விடுங்க பேசாதீங்கன்னு சொல்லிட்டேன்.
வரும்போது நான் பார்த்துக்கிறேன்னு வாங்க. எல்லா மனைவிகளும் மாறாதவர்களே, எல்லா கணவர்களும் சமாளிக்க தெரியாதவர்களே. அதனால் இப்போ அதெல்லாம் சொல்ல மாட்டேன். ஜோதிடப்படி என்ன நடக்கும் இந்த வருஷம் முழுக்க உங்களுக்கு நிம்ம உங்கள் மனைவிக்கு நிம்மதி இருக்காது.
ஓகே சார். அதுக்கு அடுத்து வர புத்திகள்லாம் நல்லா இருக்குமா சார்?
அது கேது பக்தியிலிருந்து மாற்றங்கள் வரும். அந்த நேரத்தில் உங்கள் ஜாதகத்தின்படி உங்கள் மனை உங்கள் அமைப்பின் அடிப்படையில் நீங்கள் தாயை விட்டு பிரிஞ்சிருப்பீங்களா, எப்படி இருப்பீங்க?
ஓகே
இப்போ உங்கள் அம்மாவும் கச்சை கட்டிக்கிட்டு நிற்பாங்க.
சரி. ஆமாம் சார், ஆமாம் சார், கண்டிப்பாக.
ஏ நான் பெற்று வளர்த்து வச்சிருக்கிறேன், நீ என்ன வந்து நான் இடையில வந்து தூக்கிட்டு போயிடலான்னு பார்க்குறியா?
நேருக்கு நேரே வார்த்தை விட்டாங்க சார்.
இப்போ தான் இப்படி தான் உங்கள் அம்மா பேச்சு இருக்கும். நான் முப்பது வயசு வரைக்கும், உங்களுக்கு என்ன வயசு?
எனக்கு முப்பத்தி நாலு சார்.
முப்பது முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் நான் பெற்று வளர்த்து பால் ஊட்டி வ சீராட்டி இவ்வளோ பெரிய மனுஷனாக வந்து வளர்த்து வச்சு கொடுத்துட்ருப்பேன். நீ ஒரே நைட்டில் பிக் பாயிண்ட் அடித்த மாதிரி அடிச்சுட்டு போயிட பார்க்குறியா என் பிள்ளைன்னு ஒரு வார்த்தை கேட்கும் உங்கள் அம்மா.
ஒன்றுமே பண்ண முடியல சார். இங்கே பேசுறது அங்கே சொல்கிறது இல்லை, அங்கே பேசுறது இங்கே சொல்கிறது இல்லை.
இப்படி தான் இருக்குங்க.
எதுவுமே சொல்லாமல் அமைதியாக
புதன் புக்தி முடியணுங்க. புதன் புக்தி முடிகிற வரைக்கும் உங்கள் மனைவிக்கு பிரச்சனைகள் தீராது, மனத்தாங்கல்கள் தீராது.
இன்னும்
மனைவியுடைய பேச்சை கேட்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு புதன் புக்தி வரைக்கும் கிடையாது. ஏன்னா மனைவிக்கு விருச்சிக லக்னத்துக்கு புதன் புக்தி அட்டமாதிபதி புக்தி.
வேறு எந்த பிரச்சனையெல்லாம் வந்துடாது இல்லைங்க சார்?
பிரியெல்லாம் மாட்டவே மாட்டீங்க, வாய்ப்பே கிடையாது, வாய்ப்பே கிடையாது.
ஓகே ஓகே ஓகே. இன்னொரு குழந்தைக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
ஏழில் சுக்கிரன், ஏழா ஏழில் சுக்கிரன், லக்னத்தை அஞ்சாம் இடத்துல குரு இருந்து லக்னாதிபதி ரெண்டு பக்கமும் சுபர்கள் பார்த்த ஜாதகம்.
ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க.
ஒரு வகையில் என்னதான் இருந்தாலும் இன்னும் ஒரு வார்த்தை சொல்லட்டுமா?
சரிங்க சார்.
உங்கள் அம்மாவுக்கும் இதை கேட்டுக்கிட்டோம், இந்த லைவை உங்கள் அம்மா கேட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா உங்கள் அம்மாவுக்கு ஒரு வார்த்தை,
சரிங்க சார்.
இந்த லைவை உங்கள் அம்மா கேட்பாங்க அல்லது பார்ப்பாங்க. லைவ் முடிஞ்சதுக்கப்புறம் கூட பார்ப்பாங்க இல்லையா?
கண்டிப்பாக சார்.
ஆமாம் சார்.
ஏழில் சுக்கிரனும் அஞ்சில் குருவும் இருக்கின்ற உங்கள் மனைவி தான் உங்கள் அம்மாவோட கடைசி காலத்தில் உங்கள் அம்மாவை நல்லா பார்த்துப்பாங்க.
சரிங்க சார். இந்த வார்த்தை இருந்தால் போதுங்க சார் கண்டிப்பாக.
உங்கள் மனைவியை நான் குறைய சொல்ல மாட்டேன். இன்றைக்கி என்னதான் சண்டை இருந்தாலும் இன்றைக்கி என்னதான் சண்டை இருந்தாலும் என்னைக்கு இருந்தாலும் உங்கள் அம்மாவை வயசான காலத்தில் பெத்த தாய் மாதிரி பார்த்துக்கக்கூடியது உங்கள் பொண்டாட்டி தான்.
அதான் அதாங்க கோபம் மட்டும்தாங்க சார்.
இதுதான் மாமியார் மருமகள் சண்டையில் ஒரு வினோதம்.
கண்டிப்பாக சார். இன்னொரு குழந்தை இருக்குமா சார், ஏற்றுக்கவே மாட்டேங்கிறாங்க.
கொமட்டலில் குத்திக்கிட்டாவது ஏதாவது ஒன்று பார்ப்பாங்க. உங்கள் அம்மாவை உங்கள் மனைவி பார்ப்பாங்க, பார்க்கக்கூடிய குணமுள்ள பெண். ஆனால் இன்றைக்கி டைம் சரியில்லை. புதன் புக்தி வரைக்கும் மாமியார் மருமகள் சேராது. உங்களுக்கு தலைவலி, உங்கள் மனைவி கடுமையான மன அழுத்தத்தில் இருப்பாங்க. பொறுமையாக இருங்க, அடுத்த வருஷம் ஆரம்பிக்கட்டும்.
இப்போ இன்னும் ஒரு எட்டு மா இன்னும் எட்டு மாதத்துக்கு விட்டுடலாங்க சார்.
ஆ
எட்டு ஒரு எட்டு மாதத்துக்கு அமைதியாக இருந்துடுறது நல்லது.
ஒரு வருஷம் கழிச்சு அப்புறம் தான், ஒரு வருஷம் கழிச்சு தான் ரெண்டு பேருக்குள்ளே தீர்வு வரும்.
சரி சரிங்க.
நீங்கள் உள்ளே போய் வந்து நீங்கள் போய் தலையை மாட்டிக்கிட்டு அவஸ்தைப்பட வேண்டாம். வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.
Okay sir.